ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று உலகத்திற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே நிரூபித்து காட்டிய பெருமகன் என்னுடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன் கட்டிய கல்லணை. நீ என்ன பண்ணிருக்கணும்? இந்த வாசல்ல என்ன பண்ணிருக்கணும்? என்னுடைய பெருவுடையார் கோயில வச்சிருக்கணும், இல்லைன்னா என் கல்லணையை வச்சிருக்கணும். நீ ரெண்டும் இல்லாம திருவில்லித்தூர் கோயில் வச்சிருக்கான். வைக்க அவன் வச்சான், இவன் வாயை இழிச்சான். Good good, super super super. டேய், கொஞ்ச நஞ்ச வேலை இல்லடா. ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம கடப்பாரம் மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணும்டா. ஏன்னு கேளு, வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகணும்டா. இப்பவே பல பேர் அழைச்சு, அண்ணா அந்த கான்ட்ராக்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு. ஐயோ ஐயோ, இவங்க எல்லாம் பெரிய வெங்காயங்க. ஒரு 6 அடி எல்லாம் படுக்க மாட்டாப்ல, 2 2 ஏக்கர்ல தான் படுப்பாப்ல. டேய், உள்ள உள்ள படுத்து உருளாங்க போலுடா. அப்படியே அப்படியே உருண்டு கடற்கரையில ராத்திரியா இருந்துருச்சு, அப்படியே வாக்கிங் போவாங்க போல இருக்கு. டேய் டேய், உங்களை எல்லாம்டா டேய், செக்கிழுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல, தூக்குல தொங்குனவன் எங்க படுத்திருக்கான்னு தெரியல. நான்லாம் டே நீங்களா உங்களை எல்லாம் டே வேணாம்டா. இப்ப ரொம்ப கோவம் வருது இப்பெல்லாம். அவன் சிக்கிருந்தான்னு.